காலபுருஷ சக்கரத்தில் பத்தாவது ராசியாக வலம் வரக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன் தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. இதனாலேயே எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, இதுக்கு வாயில தான் சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேச்சு வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக பேசிட்டு யாருன்னு பார்க்கவே மாட்டீங்க. உண்மையை உடச்சி பேசுகிறதுல மகரத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. யார்கிட்டையும் இந்த ஜால்ரா அடிக்கிற பழக்கம் சுத்தமாக கிடையாது. இதனாலவே இவங்களாம் வந்து இந்த கலியுகத்தில் வாழ்கிறதுக்கு அன்ஃபிட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாரையும் வந்து இவங்களுக்கு ஒத்த சொல்லுவாங்க, ஒதுக்கியும் வைப்பாங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறதுல மகரத்தை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. பட்டு படன்னு பேசிடுவாங்க. நீங்கள் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, கூட பிறந்தவங்களோ பெற்றவங்களோ, யாரை வேணால் இருங்க, நெருங்கிய உறவு பெத்த பிள்ளைகளாக கூட இருக்கட்டும், ஏன் கட்டுன உறவாக கூட இருக்கட்டுங்க, தப்புனா தப்பு தான், புரியுதுங்களா? தேங்காய் உடைச்ச மாதிரி பேசிடுவாங்க. யாருக்குமே அடிப்பணிஞ்செல்லாம் வாழ மாட்டாங்க. உண்மையாக இருந்தனா காலில் கூட விழுந்துருவாங்க. இவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னா, உண்மை இல்லைன்னா இவங்க தலையை நீட்டி வெட்டுறான்னு சொன்னால் கூட பரவாயில்ல, தலையை கூட வெட்டிக்கோ, ஆனால் உண்மைக்கு புறம்பாக நான் எதையும் பண்ண மாட்டேன். இதுதான் வந்து மகரம். அட ரொம்ப கரெக்டான ஆளுங்க, ஏக போக வாழ்க்கை வாழுவாங்க அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. அப்போ நல்லா ஜாலியாக தனக்குன்னு ஒரு சமஸ்தானத்தை உருவாக்கி அதில் வாழ்ந்துட்டு இருக்காங்களா? அதுவுமே கிடையாதுங்க. எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து பாசம், நம்பிக்கை இந்த ரெண்டு விஷயத்தில் இவங்களுடைய எதிரிகள் வந்து ஒழிச்சிட்றாங்க. பாசமாக பேசி கவுழ்த்துறாங்க. இல்லை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இருக்கிற மாதிரி நடித்து இவங்களை வந்து ஏமாற்றிடுறாங்க. இவங்களை ஒரு போருக்கு பயன்படுத்தக்கூடிய ஈட்டி மாதிரி தான் தன்னோட தேவைக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு பிரச்சனையை இவங்க முன்னாடி நிறுத்தி அவங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கிறதுக்கு பின்னாடி இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி அவங்க காரியம் சாதிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்களுடைய ப்ளஸ் என்னென்னா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இவங்களோட மைனஸ் என்னென்னா இதுவும் தான். ஏன்னா இதை வச்சு தான் நிறைய பேர் இவங்கக்கிட்ட காரியம் வந்து சாதிச்சிடுறாங்க. இதெல்லாம் வந்து உண்மைன்னு மகர ராசிக்காரங்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மகரத்துக்கிட்ட காரியம் சாதிக்க ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படியே உண்மையாக இருக்கிற மாதிரி ஒரு கண்ணில் தண்ணியை வச்சுக்கிட்டு அப்படியே ஆக்டிங் கொடுத்துட்டா போதுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பாசத்தால் அவங்க பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சாலுமே மகரம் வந்துட்டு கண் கூட ஏமாறாமல், குறிப்பாக பண விஷயம்லாம் பல கோடிகளை இழந்திருப்பீங்க. உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பல ஆயிரங்கள்லையாவது இழந்திருப்பீங்க.
இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? ஸோ இப்படி பாசத்துக்கும் நேசத்துக்கும் பலியாகி ஒரு பலியாடு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்கக்கூடிய மகரத்துக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க. நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, உங்களை இருக்கிற இடத்த விட்டு வெளியே விரட்டணும்னு ஒரு சில உறவுகள்லாம் இருக்காங்க, ஒரு சில உறவுகளில் நினச்சிட்ருக்காங்க இல்லையா? ஆனால் அந்த நேரத்தில் உங்களை காப்பாற்ற நினைக்கிறது யார் தெரியுமா? உங்கள் அதிபதி நினைக்கிறாரு. சாமி அமைதியாக இருமா, என்னால் இது நாள் வரைக்கும் உனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியல, உனக்கு ஒரு நல்லது செய்ய முடியல, ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் உனக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், யாரையுமே உன்னை எதுவும் பண்ண முடியாத மாதிரி நான் தடுத்து நிறுத்தினேன், உஷாராக வரக்கூடிய வாய்ப்பை வந்து பயன்படுத்தி பொழைச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படி என்னம்மா இவர் எனக்கு நல்லது பண்ண போகிறாரு இது நாள் வரைக்கும் அப்புறம் என்ன பண்ணிட்டு இருந்தாருங்க? இவர் அதிபதியாக வச்சு தான் என்னவோ தெரியல, எனக்கு வந்து பார்த்தா சூதுவாது தெரிய மாட்டேங்குது, சூழ்ச்சி பேசுகிறது தெரிய மாட்டேங்குது, எந்த ஒரு விஷயத்துலேயோ எரு எடுத்தெறிஞ்சு பேசுறது தெரிய மாட்டேங்குது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில மகரத்திற்கு அவரே ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. நீங்கள்லாம் அதையெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம், உண்மையாக வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எப்பவும் போல் உங்கள் உங்ககிட்ட உட்காந்து வாழ்ந்தால் போதுங்க, நல்லாவே இருந்துக்கலாம். அப்படி என்னமா இவர் நல்லது பண்ண போகிறாரு? இனி நடக்கிறது எல்லாமே சுப பலன்கள் தாங்க நடக்கும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தால் கூட சரி, அதில் பண வரவு இருக்கும், நிதிநிலை வலுவாக இருக்கும், நல்ல செய்திகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக, வணிக ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குடும்ப ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக எல்லா விதங்கள்லையுமே அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. நடக்கிறது எல்லாமே சாதகமாக நடக்க போகுது. உங்கள் எதிரிங்கள்லாம் என்னதான் திட்டம் போட்டாலும் சரி, என்னதான் கூடி கூடி பேசினாலும் சரி, உங்களை வீழ்த்துறதுக்கு முடியவே முடியாது. உங்களுக்கு தீங்கு நினச்சாலே போதுங்க, அவங்க வாழ்க்கை வந்து அதோ கதி தான். ஸோ உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாமல் தெரிச்சு ஓட போகிறாங்க, புரியுதுங்களா? அது அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கும் எல்லாம் சிறப்பான காலங்க. ஆளுங்கட்சிக்கிட்டேயே உங்களுக்கு வந்து பெரும் ஆதரவு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் அரசியலில் ஒரு ரூபாய் சம்பாதிக்க நினச்சவங்க கூட வருமானம் அதிகமாக பெற போகிறீங்க. அதே போல் உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா உயர் அதிகாரிகள் கிட்ட உதவி கிடைக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படும், கல்வியில் வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகமாக கிடைக்கிறதுனால தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சுக்க போகிறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் செய்கிறீங்களா, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. உங்களுக்கான மதிப்பு மரியாதை வந்து சமுதாயத்தில் அதிகமாகுதுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர காலத்தில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்குறாரு. இதோட உறவுகள் வழியில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. குறிப்பாக தாய் வழியில் உங்களை விட்டு விலகி போன தாய் உறவுக்காரங்க மறுபடியும் உங்களை வந்து சேருவாங்க. உங்களுக்கு தேவையான உதவியை வந்து பார்த்து பார்த்து செய்வாங்க. உங்களுடைய மதிப்பு வந்து உயரப்போகுது. அதிகமாக பயணம் போயிட்டு வருவீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்வியில் கலையில் வெற்றி கொடியை நாட்ட போகிறீங்க. செய்யக்கூடிய தொழிலில் வளர்ச்சி உண்டாகுது. இருக்கக்கூடிய வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக ஏதாவது வாக வண்டி வாகனம் வாங்கணும். அதனால் வசதியான வாகனத்தை வாங்க போகிறீங்க. உடல் வந்து நல்லா எப்போவுமே கவனமாக வச்சுக்கோங்க. சரியான நேரத்தில் சாப்பாடு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காத உணவுகளை எடுத்துக்க வேணாம். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்து உங்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி கொடுக்குறப்போ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இடைஞ்சலை கொடுப்பாரு. நோய் வராமல் பார்த்துக்கிறது மட்டும்தான் மகரத்தோட ஒரே வேலைங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கோவப்படாதீங்க. உறவை தக்க வச்சுக்க பாருங்கள். தக்க சமயத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மனசுக்குள்ளே இருந்த வருத்தங்கள் இது எல்லாமே எப்போவுமே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டங்களை வெளியில் காட்டிக்காமல் இருந்தீங்க இல்லையா, இனி அந்த அவஸ்தையே உங்களுக்கு வந்து வேண்டாங்க. மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாமே விலக போகுது. எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது சாதகமாக இருக்குது. பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் உங்கள் கையில் பணவரவு தாராளமாக இருக்க போகுது. புதிய உறவுகள் உங்களை வந்து சேரப்போகுதுங்க. வருமானம் பெருகும். புதிய சேமிப்பு திட்டங்களில் ஈடுபடுவீங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை வந்துட்டு மகரம் செய்யக்கூடாதுன்னா என்ன தெரியுமா? உங்களை பற்றின ரகசியத்தை வந்து நீங்கள் யார்கிட்டேயுமே சொல்லக்கூடாது. எப்பேற்பட்ட உறவாக இருக்கட்டுங்க, பிளட்டில் கலந்த உறவாக கூட இருக்கட்டுங்க, சொல்லக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். எல்லா விஷயங்களுக்குமே நல்ல உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி நேர்மறை எண்ணத்தை அதிகமாக வளர்த்துக்கிறது இது நடக்காதுங்க, இது செய்யாது, இது நடக்காது, அந்த பேச்சுக்கு நீங்கள் நினைக்காதீங்க. யாராவது நினச்சா கூட பக்கத்தில் சேர்த்துக்காதீங்க. அது பங்கு வர்த்தகத்தில் லாபம் குவியும், தொழிலும் அதே மாதிரி அதீத லாபத்தை பார்ப்பீங்க. தந்தை வழி உறவுகளாலேயும் அனுகூலமான பலன் வந்து கிடைக்குங்க. உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே வந்து இப்போ அடங்கி போவாங்க. தொழிலில் ஏற்படுற இடையூறுகள் விளங்குது. எதிர்பாராத இடங்கள்ல இருந்து பண வரவு கிடைக்குதுங்க. மனசுக்கு அமைதி கிடைக்குது. நிம்மதியாக தூக்கம் வரும். உடல் உபாதைகள் வந்து முழுமையாக உங்களை விட்டு நீங்க போகுதுங்க. குடும்பத்தில் மருத்துவ செலவு ஏற்படாது. வெளியூர்ல இருந்து கூட உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். ஆன்மீக சிந்தனையோட வாழ்க்கை நடத்த போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் விரும்பிய பண உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் வந்து உங்களை பெரிய பொறுப்புல எல்லாம் ஒப்படைப்பாங்க. உடல்ல இருந்த சோர்வு, மனக்குழப்பங்கள் எல்லாமே மாறிடுதுங்க. உங்கள் தோற்றத்திலேயே ஒரு பொலிவு உண்டாகுது. கூட வேலை பார்க்குறவங்க வகையை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. அலுவலகத்தில் நிறைய விஷயங்கள் சிறப்பாக கற்றுக்க போகிறீங்க. வெற்றியும் அடைய போகிறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டியாவது ஒன்றையாவது எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போகுது. வாழ்க்கை மாறப்போகுதுங்க.
அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் பண விஷயத்தில் உஷாராக இருந்துக்கோங்க. மற்றபடி சுகபோக வாழ்க்கைக்கு எந்த குறையுமே இருக்காதுங்க. எல்லாத்துலேருந்தும் கணிசமான ஆதரவு பெறுவீங்க. நிறைய விவேகத்தோடு செயல்பட்டு உங்கள் தேவைகள் எல்லாத்தையுமே சாதிச்சுக்க போகிறீங்க. உங்கள் மனசு சொல்கிறத கேட்டு நடந்துக்கோங்க. மற்றவங்க யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு செவிச்சாய்த்தா கூட அவங்க சொல்கிறத சின்னதாக ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு தோல்வி தான் தொடரும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுடைய வேலைகள் எல்லாமே சுகமாக முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். உங்கள் திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மட்டும் தவற விட்டுறாதீங்க. வாய்ப்புகள் வர்றதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமையும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. எல்லாத்துக்கிட்டேயும் அனுசரித்து போங்க. வாழ்க்கை வந்து நல்லா இருக்குங்க. மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அமோகமாக இருக்க போகுதுங்க. வாழ்க வளமுடன்.